الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا وخير مما يجمعون. صدق الله العظيم. وقال محمد رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: أنا دعوة إبراهيم وكان آخر من بشر بي عيسى بن مريم. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உண்டாகட்டும். அல்லாஹுவின் கருணையும் சமாதானமும் நம் உயிரினும் உயிரான நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்கள் அடிபிறழாமல் பின்பற்றிய பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபாவு தாபியின்கள் மற்றும் இந்த ஜும்மா நன்னாளிலே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் மிக பெரும் கிருபையால் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபிஉல் அவ்வல் மாதத்தின் முதலாவது ஜும்மா இது. கடந்த ஜும்மாவிலே நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னால் இந்த உலகத்தில் நடந்த நிகழ்வுகள் என்ன, அவர்களை குறித்து என்னென்ன வாக்குறுதிகள் வானத்தில் எடுக்கப்பட்டது, அதை எப்படி நடைமுறைப்படுத்தினார்கள் நபிமார்கள் என்கின்ற விஷயத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரின் காரணத்தையும் கடந்த ஜும்மாவிலே நாம் கேட்பதற்கான ஒரு வாய்ப்பு அமைந்தது. இந்த ஜும்மாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பு, அதற்கு பிறகு நடந்த நிகழ்வுகள் என்னென்ன என்பதை குறித்து தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையை குறித்து நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, பனு இஸ்ரவேல் சமுதாயத்தின் கடைசி நபி ஹஸ்ரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் மக்களுக்கு மத்தியிலே ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்தது மட்டுமல்லாமல், நான் முன்னால் எனக்கு வந்த ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தௌராத்தை உண்மைப்படுத்துபவனாகவும், எனக்கு பின்னால் வர இருக்கின்ற கடைசி காலத்திலே வரக்கூடிய ஒரு நபியை உண்மைப்படுத்தக்கூடியவனாகவும் உங்களிடத்தில் அனுப்பப்பட்டுள்ளேன் என்பதாக தங்களை அறிமுகப்படுத்துகிறார்கள். அவர்கள் வாழ்ந்த அந்த 33 வருட காலங்களிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவ்வப்போது நினைவூட்டி கொண்டே இருப்பார்கள். காரணம், கடைசி காலத்தில் ஒரு நபி வருவார், அவரோடு இந்த தீன் என்பது முழுமை பெறப்போகிறது என்பதை அவ்வப்போது யூதர்களுக்கு மத்தியிலே ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஞாபகப்படுத்தி கொண்டே இருப்பார்கள்.
அல்லாஹு தஆலா அவர்களை வானத்திலே உயர்த்தியதற்கு பின்னால் சுமார் ஒரு 500 வருடங்கள் உலகத்திலே எங்கும் நபிமார்கள் வரவில்லை. மக்கள் பழையபடி சிலை வணக்கத்திற்கும் மூடப்பழக்கத்திற்கும் அவர்கள் ஆளாகினார்கள். மக்களுக்கு மத்தியிலே கொலை, கொள்ளை, சொல்ல முடியாத தவறுகள் எல்லாம் மக்கள் செய்து அதிலே அவர்கள் ஊறி போய் கிடக்கின்ற சமயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்தை பாதுகாக்கும் பொறுப்பை எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கொடுத்து அனுப்புகின்றான். அவர்கள் பிறக்கின்ற பொழுதே ஒரு அதிசய குழந்தையாக பிறந்தார்கள். அவர்கள் பிறக்கும் பொழுதே தாய்க்கு கஷ்டம் கொடுக்காதவாறு, பிரசவ வலியை கொடுக்காதவாறு பிறந்தார்கள் என்பதை கடந்த ஜும்மாவிலும் சொன்னோம். இந்த ஜும்மாவிலும் அதை நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். வாழும் காலத்திலே யாரிடத்திலுமே எந்த ஏச்சு பேச்சையும் வாங்காமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள். பிறந்த குழந்தையாக இருக்கும் பொழுதும் முகம் சுளிக்குவாறு தாயை ஒருபோதும் அவர்கள் கஷ்டப்படுத்தியதே கிடையாது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒவ்வொரு அங்க அசைவுகளையும் குறித்து கூறுகின்ற ஒரு கிதாபு தான் சுபுலுல் ஹுதா ஒரு ரஷாத் என்கின்ற நூல். பெருமானாரின் பிறப்புக்கு முன்னால் இருந்து அவர்கள் வஃபாத்தாகின்ற வரைக்கும் என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது என்பதை ஒவ்வொன்றாக அடியடியாக அந்த கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமிக்க ரபியுல் அவ்வல் மாதத்திலே பிறந்தார்கள். அது திங்கட்கிழமையாக இருந்தது. சுமார் யானை படை தோற்கடிக்கப்பட்டு 50வது நாளிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து விட்டார்கள். ஒலிதன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமல் இஸ்னைன், திங்கட்கிழமை பிறந்தார்கள். வ உஸ்தும்பிய யௌமல் இஸ்னைன், அதே திங்கட்கிழமை தான் அவர்களுக்கு நுபுவத்து பட்டமும் கொடுக்கப்பட்டது. வ துஃபிய யௌமல் இஸ்னைன், திங்கட்கிழமை தான் அவர்கள் வஃபாத்துமானார்கள். வ ஹரஜ முஹாஜிரன் மின் மக்கத்த இலா மதீனா, மக்காவிலிருந்து அவர்கள் மதீனாவிற்கு சென்றதும் அதே திங்கட்கிழமை தான் என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதிவு செய்கிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, பல மாதங்கள் சிறப்புமிக்க மாதங்களாக இருந்தாலும் பெருமானாரை பிறக்க வைத்ததின் மூலமாக ரபியுல் அவ்வலை சிறந்த மாதமாக அல்லாஹு தஆலா மாற்றுகின்றான். நாட்களில் சையதுல் ஐயாம், நாட்களுக்கெல்லாம் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற ஜும்மா நாளில் அல்லாஹு தஆலா அவர்களை பிறக்க வைக்காமல் ஏன் திங்கட்கிழமையை தேர்ந்தெடுக்க வேண்டும்? அது அல்லாஹ்வின் ஹிக்மத். இருப்பினும் கூட இமாம்கள் நமக்கு ஒரு அற்புத விளக்கத்தை கொடுக்கிறார்கள். அல்லாஹு தாலா ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு வஸ்துவை அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே படைத்தான். அப்படி திங்கட்கிழமை அவன் படைத்தது தான் ஹதீஸிலே வருகிறது. வ ஹலக ஷஜர யௌமல் இஸ்னைன், திங்கட்கிழமை அல்லாஹு தாலா மரங்களை படைத்தான் என்பதாக ஹதீஸில் வருகிறது. மரம் மனிதனுக்கு மிகவும் உபயோகமாக பல பொருட்களை தரக்கூடிய ஒரு வஸ்து.
மரத்தின் மூலம் நிழலை நாம் அனுபவிக்கிறோம், மரத்திலிருந்து பழங்களை நாம் சுவைக்கின்றோம், அலங்காரத்திற்கு பெண்கள் பூவை பறிக்கிறார்கள், அல்லது ஏதேனும் நோய் ஏற்பட்டால் மரத்திலிருந்தே மருத்துவத்திற்காக வேண்டி எடுக்கப்படுகிறது. இப்படி மனிதனுக்கும் மரத்திற்கும் மத்தியிலே மிக நெருங்கிய உறவு இருக்கிறது. அதே போன்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த திங்கட்கிழமை பிறக்க வைத்ததன் மூலமாக ஆன்மீக ரீதியான நோய்களை நீக்குவதற்கு அல்லாஹு தாலா திங்கட்கிழமையை தேர்ந்தெடுத்தான். ஆன்மீக பசியை போக்குவதற்காக வேண்டி எப்படி மரம் பழத்தை தருகிறதோ ஆன்மீக பசியை போக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திங்கட்கிழமையில் தந்தான். எப்படி மரம் பூவை கொடுத்து நம்மளை அலங்கரிக்கின்றதோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளின் மூலமாக நாம் நமது வெளித்தோற்றத்தை அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதாக திங்கட்கிழமையில் படைத்தான். நமக்கு ஏதேனும் வழி கேட்கக்கூடிய விஷயங்கள் நம்மை அணுகுகின்ற பொழுது பெருமானாரின் வாழ்க்கை வரலாற்றை படியுங்கள், உங்களுக்கு நேர்வழி கிடைக்கும் என்பதை உணர்த்துவதற்காகவே அல்லாஹு தாலா திங்கட்கிழமை தேர்ந்தெடுத்தான் என்பதாக சுபுலுல் ஹுதா வர்ஷாத் என்கின்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. மிக அற்புதமான ஒரு பிறப்பு. பெருமானாரின் பிறப்பை குறித்து யாருதான் உலகத்தில் ஆச்சரியப்பட மாட்டார்கள்? யாருக்கு தான் அந்த சந்தோஷம் இருக்காது? பெருமானாரின் வாழ்வு அவர்கள் பிறப்பிலிருந்து நாம் சந்தோஷத்தை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். குர்ஆனில் அல்லாஹு தாலா சந்தோஷம் வெளிப்படுத்துவதற்கான இரண்டு வரைமுறைகளை கூறுகின்றான். குல் பி ஃபதுலில்லாஹி, அல்லாஹுவின் சிறப்பை குறித்து நீங்கள் கூறுங்கள். வபி ரஹ்மதிஹி, அவனுடைய ரஹ்மத்தை பற்றியும் நீங்கள் கூறுவீராக. சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா சொல்கிறான், ஃபபிதாலிக ஃபல் யஃப்ரஹு, இந்த இரண்டின் மூலம் நீங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டே இருங்கள் என்பதாக சொல்லுகின்றான். ரஹ்மத் என்றால் யார் இந்த உலகத்திலே? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர்த்து மிக சிறந்த ஒரு ரஹ்மத் யாரும் கிடையாது. ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் ஆலமீன், நபியே நாயகமே உங்களை நாம் ரஹ்மத்தாக வேண்டி இந்த ஆலமீனுக்கு, இந்த அகில உலகங்களுக்கு அனுப்பியுள்ளோம் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்லியுள்ளான். எனவே இங்கே ரஹ்மத் என்று பயன்படுத்தப்பட்டது பெருமானாரை தான் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். எனவே அவர்கள் எப்படி நமக்கு நபியாக அனுப்பப்பட்டதை நாம் பெருமை கொள்கின்றோமோ பெருமானாரின் பிறப்பையும் நாம் பெருமை கொள்ள வேண்டும், சந்தோஷப்பட வேண்டும். இப்போதெல்லாம் அது சர்ச்சையாக மாற்றப்பட்டு விட்டது. பெருமானாரை குறித்து நாம் ஒரு விழா கொண்டாட வேண்டுமா என்பதாகெல்லாம் மக்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் நிலைகின்ற சமயத்திலே நாம் இன்னொரு விஷயத்தையும் விளங்க வேண்டும். இஸ்லாத்தை கடைசி வரை ஏற்காத அபூ லஹப் பெருமானாரின் பிறப்பை குறித்து சந்தோஷப்பட்டான். உங்களுடைய தம்பிக்கு மகன் பிறந்துள்ளான், முகம்மது பிறந்துள்ளான் என்பதை அபூ லஹபின் அடிமை சுவைபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வந்து சொல்கிறார்கள். சொன்ன உடனே இந்த நல்ல விஷயத்தை சொன்ன உன்னை நான் விடுதலை செய்கிறேன் என்பதாக அபூ லஹப் அந்த இடத்திலே சந்தோஷத்தை வெளிப்படுத்தினான். புகாரி ஷெரீஃபிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ லஹப் இறந்ததற்கு பின்னால் அவர்கள் கூட பிறந்த அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கனவிலே அபூ லஹப் காட்டப்படுகின்றான். அப்போ அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், உன் நிலைமை எப்படி இருக்கிறது? அப்போ அபூ லஹப் சொன்ன வார்த்தை, லம் அல்க பஅதகும், எனக்கு எந்த விதமான நலவும் இல்லை, வஃபாத்திற்கு பிறகு மிக இக்கட்டான சூழ்நிலையில் நரகத்தில் நான் இருக்கின்றேன். கைர் என்றாலும் அன்னி சுகீது ஃபி ஹாதிஹி பி அதாகதி சுவைபா, இருப்பினும் கூட நரகத்தில் நான் இருந்தும் கூட அன்று நான் உலகத்திலே முகம்மதின் பிறப்பை குறித்து சுவைபாவை உரிமை விட்டேனே, அதன் காரணமாக என்னுடைய கட்டை விரலிலிருந்து அல்லாஹு தாலா எனக்கு பானத்தை சுரக்கச் செய்கின்றான். நான் நரகத்தில் இருப்பினும் கூட அந்த பானத்தை சுவைத்து கொண்டு அப்போதைக்கு நிம்மதியாக இருக்கிறேன் என்பதாக சொல்லி காட்டுவான். இது புகாரி ஷெரீஃபிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்போ சந்தோஷம் ஏதேனும் ஒரு பொருளை நம்மிடத்திலிருந்து வெளியாற்றுவது, அது காசு பணங்களாக இருக்கலாம் அல்லது இனிப்பு வகைகளை பரிமாறுவதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பை நாம் தாராளமாக கொண்டாடலாம். இது அபூ லஹபே இந்த இடத்தில் செய்த ஒரு விஷயம். இன்னும் உங்களுக்கு தெளிவாக ஒரு வரலாற்றை கூறுகின்றேன். நமது இந்தியா நாட்டிலே டெல்லியிலே பிறந்த ஷா அப்துல் ரஹீம் தெஹ்லவி மிகப்பெரிய ஒரு முஹத்தீஸ், 17, 18வது நூற்றாண்டுகளுக்கு மத்தியிலே வாழ்ந்த மிகப்பெரிய ஒரு முஹத்தீஸ், ஹதீஸ் கலை வல்லுனர். இவரை குறித்து நாம் சொல்வதானால் முகலாய மன்னர் அவுரங்கசீப் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய ஃபத்தாவா ஆலம்கீரியை தொகுத்ததில் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கிறது. ஷா அப்துல் ரஹீம் தெஹ்லவி இவர்களுடைய மகனார் ஷாஹ் வலியுல்லா அவர்கள் ஒரு கிதாபை தொகுக்கிறார்கள். அர் ரசாயிலு சலாஸ் என்பதாக அந்த கிதாபிற்கு பெயர். அதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி யார் யாரெல்லாம் கனவு கண்டார்கள் என்பதை ஆதாரபூர்வமாக பதிவு செய்கின்ற ஒரு கிதாப் அது. அதிலே தன்னுடைய தந்தை பெருமானாரை எப்படி கனவை கண்டார்கள், அவர்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியில் நடந்த சம்பவங்கள் என்ன என்பதை அத்துர்ரு சமீன் ஃபி முபஷிராத்தின் நபியில் அமீன் என்கின்ற பாடத்திற்கு கீழே 162வது பக்கத்திலே மகனார் ஷாஹ் வலியுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். தந்தை என்ன செய்வார் என்றால், ஒவ்வொரு ரபீல் அவ்வல் மாதத்திலும் 12வது தினத்தன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த 12வது தேதியிலே உணவு சமைத்து கொடுப்பார்கள். இது வருடந்தோறும் அவர்கள் செய்வது. காலப்போகின்ற சூழ்நிலையிலே அவர்கள் ஒரு கட்டத்திலே வறுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். ஃபலம் யுஃப்தஹலி ஃபி சனத்தின் மினசீன் ஷைஉன் அஸ்னவ் பிஹி துஆமன். அப்படி ஒரு வருடத்திலே பெருமானாரின் பிறந்த தினமான அந்த 12வது தேதி வருகின்ற பொழுது சமைத்து தருவதற்கு என்னிடத்தில் வசதி இல்லை. அப்போது என்னிடத்தில் இருந்து என்ன மட்டுமென்றால் ஃபலம் அஜித் இலல் ஹுமச மக்லியா, ஒரு வறுத்த கடலை மட்டும்தான் இருந்தது, கொண்ட கடலை மட்டும்தான் என்னிடத்தில் இருந்தது. சரி, வருடந்தோறும் நாம் உணவை கொடுக்கின்றோமே, இந்த வருடம் இந்த கொண்ட கடலையே மக்களுக்கு விநியோகம் செய்வோம், பெருமானாருக்காக வேண்டி நாம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக இதை செய்வோம் என்பதாக நான் அதை சமைத்து கொடுத்தேன். ஃபகசம் துஹு பைனன்னாஸ், மக்களுக்கு மத்தியிலே அதை நான் கொடுத்து விட்டேன். அப்போதான் அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு நிஅமத்தை அவர்கள் கனவின் மூலம் காண்பிக்கின்றான். ஃபரஐத்துஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ பியதிஹி ஹாதிஹில் ஹுமஸா.
பெருமானாரை அன்று இரவு கனவில் பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைத்தது. பெருமானார் சபையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சபைக்கு நானும் செல்கின்றேன். அங்கே முன்னாடி ஒரு குவளையில் அந்த கொண்ட கடலை இருந்தது. எனக்கு இரண்டு மகிழ்ச்சி, பெருமானாரை கனவில் பார்த்த மகிழ்ச்சி ஒன்று, இரண்டாவது வருடந்தோறும் நான் உணவை கொடுத்தேன், இந்த வருடம் உணவு கொடுக்க முடியவில்லை என்று வெறும் கொண்ட கடலை தான் கொடுத்தேன், அதுவும் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது என்பதை இந்த கனவின் மூலமாக எனக்கு அல்லாஹு தஆலா காண்பித்து கொடுத்து விட்டான் என்பதை சொல்கிறார்கள். இந்த விஷயம் அவருடைய மகனார் ஷாஹ் வலியுல்லா அவர்கள் அத்துர்ரு சமீன் என்கின்ற நூலிலே பதிவு செய்கிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானாரின் பிறப்பு ஒரு அதிசயம். அதை நினைத்து நாம் வருடந்தோறும் என்ன தினந்தோறும் சந்தோஷப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் சாதாரண மனிதர்களா? பெருமானார் 40வது வயசில் தான் நபியாக மாறினார்கள். அது வரைக்கும் ஒரு சாதாரண மனிதர் என்பதாகெல்லாம் வாதம் மக்களுக்கு மத்தியிலே பரப்பப்படுகிறது. ஒரு பிறப்பின் மூலமாக எவ்வளவு அதிசயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்தி காண்பித்தார்கள். உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், சிறு வயதிலே ஆமினா அவர்களுக்கு பிரசவம் பார்த்ததில் என் தாயாரும் ஒருவர், ஃபாத்திமா. என் தாயார் ஃபாத்திமா அவர்கள் சொன்னார்கள், நான் ஆமினாவிற்கு பிரசவம் பார்த்தேன். பிரசவம் பார்க்கின்ற பொழுது ஆமினா கொஞ்சம் கூட கத்தவே இல்லை. பிரசவ வலி ஆமினா அவர்களுக்கு ஏற்படவே இல்லை. மட்டுமல்ல, அந்த சமயத்திலே ஃபரஐத்துல் பைத ஹீன உலிஅ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தவுடன் அந்த இல்லத்தை நான் பார்த்தேன். இந்த ஃபாத்திமா அவர்கள் சொல்கிறார்கள், கதி இம்தலஅ நூரன், அந்த வீட்டை ஒளியால் நிரப்பி விட்டார் முஹம்மது. அருகில் உள்ளவர்களை கூட என்னால் பார்க்க முடியவில்லை, அப்படி ஒரு வெளிச்சம். அந்த சமயத்திலே வெளியே வந்து நான் பார்த்தேன். வரஐத்து நுஜூம ததுனு ஹத்தா வனந்து அன்னஹா சதக அலைய, நட்சத்திரங்கள் எல்லாம் மிக அருகிலே வந்து என் மேல் விழுந்து விடுமோ என்று நினைக்கின்ற அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நட்சத்திரத்தை நெருக்கத்தில் எனக்கு காண்பித்தான் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் ஃபாத்திமா அவர்கள். இதை உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அன்றைய காலத்தில் அரபுகளின் வழக்கம் என்ன? இரவு நேரத்தில் குழந்தை பிறந்து விட்டால் அவர்களை சுபுகு நேரம் வருகின்ற வரைக்கும் ஒரு பாத்திரத்திலே கவிழ்த்து வைப்பார்கள். பாத்திரத்தை வைத்து அதில் மூடி வைத்து விடுவார்கள். கடந்த வருடம் கூட இந்த சம்பவத்தை சொல்லியிருந்தேன். அப்போ அந்த சமயத்திலே இரவு நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார்கள், பாத்திரத்திலே மூடி வைக்கிறார்கள். சுபுகு நேரத்திலே சென்று பார்க்கின்ற பொழுது பாத்திரம் இரண்டாக பிளந்து கிடக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தை நோக்கி கை நீட்டியவர்களாக, கலிமா அவர்களை காட்டியவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். அங்கே அந்த சமயத்திலே அதை பார்த்த அபூ தாலிப் அவர்கள், அப்துல் முத்தலிப் தாதா அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஃபைன்னி அர்ஜு ஐ யகூன லஹு ஷவுன், இந்த குழந்தை சாதாரணமானது கிடையாது, இதற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கிறது. மட்டுமல்ல, ஐ யுசீப ஹைரன், இந்த குழந்தையின் மூலமாக நமக்கு நிறைய பலன்கள் அல்லாஹு தஆலா தர காத்திருக்கிறான் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள். அதே போன்று தான் நிகழ்ந்தது.
இந்த வரலாற்றை சொல்லிவிட்டு சுபுல் ஹுதா வ ரஷாதுடைய அந்த முசன்னீப் சொல்கிறார்கள், பெருமானாரின் புகழை ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள் அடக்க முடியாது. அதே போன்றுதான் பெருமானாரை அங்கே பாத்திரத்திலே மூட நினைத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாத்திரத்தை பிளந்தவாறு வெளியே வந்தார்கள் என்பதை அந்த கிதாபிலே பதிவு செய்யப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். ஒரு பக்கம் மக்கள் எல்லாம் இதன் மூலம் சந்தோஷமடைய, மறுபக்கம் ஷைத்தான் இடத்திலே வேதனைப்படுகின்றான். இதுவரைக்கும் உலகத்திலே எவ்வளவு மக்களை வழிகெடுத்திருக்கிறோம், ஆனால் இந்த குழந்தை பிறந்ததின் மூலமாக ஷைத்தானுடைய தூக்கம் கெட்டு போய்விட்டது. ஷைத்தான் அவ்வளவு பாடுபட்டான். பெருமானாரை சிறு வயதிலேயே கொல்ல வேண்டும் என்பதாக கூட அவன் நினைத்தான். ஆனால் அல்லாஹு தஆலா அவர்களை பாதுகாத்து விட்டான். இப்னு கசீரிலே இமாம் அவர்கள் அழகாக பதிவு செய்வார்கள். இப்னு மஹ்லத் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், ஷைத்தான் 4 இடத்திலே உலகத்திலே ஒப்பாரி வைத்தான். ஒன்று, ஹீன உஹுபித்த, அல்லாஹு தஆலா அவனை வானத்திலிருந்து இறக்கின்ற பொழுது ஒப்பாரி வைத்தான். இரண்டாவதாக ஃபாத்திஹா சூரா இறங்கப்படுகின்ற பொழுது அவன் ஒப்பாரி வைத்தான். மூன்றாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பொழுது ஒப்பாரி வைத்தான். நான்காவது, அரஃபா தினத்திலே உலக மக்கள் அனைவர்களையும் முன் சென்ற ஒரு வருடத்தின் பாவமும் பின்னால் வர இருக்கின்ற ஒரு வருடத்தின் பாவம் மன்னிக்கப்படும் என்று சொன்னவுடன் ஷைத்தான் ஒப்பாரி வைத்தான் என்பதாக தஃசீர் இப்னு கசீரில் வருகிறது. பெருமானாரின் பிறப்பினால் இந்த உம்மத் பாதுகாப்பு அடைந்து விட்டதை சிறு வயதிலேயே ஷைத்தான் கணிக்க தொடங்கிவிட்டான். அவனுக்கு பயம். மறுபக்கம் இங்கே நமக்கு மத்தியிலே பெருமானாரை பற்றி பேசக்கூடாது, பெருமானாரை பற்றி ஒரு விழா எடுக்கக்கூடாது என்பதெல்லாம் கருத்து வேறுபாடு கொள்வதில் எந்த விதத்தில் நியாயம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தவுடன் ஷைத்தான் அவனுடைய கூட்டாளிகள் எல்லாம் ஷைத்தானிடத்தில் சென்று சொல்கிறார்கள். அப்போ அவங்க ஷைத்தான் அவங்களுக்கு மத்தியில் ஒரு விஷயம் சொல்கிறான். லக்கது உலிதல் லைலத்த வலதுன் யுஃப்சிது அலைனா அம்ரனா, ஒரு குழந்தை இன்று பிறந்துள்ளது, நம் காரியத்தை தவிடுபொடி ஆக்குவதற்காக வேண்டி அது பிறந்துள்ளது, அதை சும்மா விடக்கூடாது என்று சொன்னவுடன் மற்ற ஷைத்தான்கள் எல்லாம் ஜின்கள் எல்லாம் நீங்கள் உடனே சென்று அந்த குழந்தையை கொன்று விடுங்கள் என்பதாக ஷைத்தானை நோக்கி சொல்ல ஷைத்தான் வருகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நெருங்குகின்ற சமயத்தில் பஅஸல்லாஹு ஜிப்ரீல ஃபரக்கலஹு பிரிஜிலிஹி ரக்லத்தன், கிட்டே நெருங்கியவுடன் ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு உதை உதைத்தார்கள். அதனால் வகஅ பி அதன், அதன் என்கின்ற இடத்திலே ஷைத்தான் போய் விழுந்தான் என்பதாக வரலாற்றில் வருகிறது. சுமார் மக்காவிலிருந்து 1400 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற இடம்தான் அதன். அந்த இடத்துல ஷைத்தான் சென்று விழுகின்றான். தலால் நுபுவா என்கின்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஷைத்தான் அது மட்டுமல்ல, அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. என்ன வாய்ப்பு? அவனுக்கு 7 வானம் வரைக்கும் செல்வதற்கான தடை அப்போது இல்லை. 7 வானம் வரைக்கும் சென்று அங்கே மலக்குமார்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்பதை கேட்டு வந்து உலகத்திலே ஜோசியக்காரரிடத்திலே சைத்தான் சொல்லுவான், ஜின்கள் சொல்லும். அதை வைத்துதான் குறி சொல்வது, ஜோசியம் பார்ப்பது இந்த உலகத்திலே பல்கி பெருகி இருந்தது. எப்போது அங்கே ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்களோ அந்த இடத்தில் ஷைத்தானுக்கு 3 வானங்கள் தடுக்கப்பட்டு விட்டது. ஃபலம்மா உலித ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் ஹுஜிப மின் சலாசி சமவாத்தின்.
முதல் 4 வானம் வரைக்கும் அவன் செல்வான், 5, 6, 7க்கு செல்ல முடியாது. எப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்களோ, ஃபலம்மா உலிதன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுஜ்வ மின் சபஈன், 7 வானத்திற்கும் செல்லக்கூடாது என்பதாக அல்லாஹு தஆலா தடை விதித்து விட்டான். இப்போது முதல் வானத்திற்கே சென்றாலும் அல்லாஹு தஆலா நட்சத்திரங்களை வைத்து மலக்குமார்களை வைத்து அல்லாஹு தஆலா விரட்டி அடித்து விடுவான். இந்த சம்பவங்கள் எல்லாம் சூரத்துல் ஜின்னிலே வரும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஷைத்தான் இந்த இடத்திலே அவ்வளவு வேதனைப்பட்டான் பெருமானாரை உலகத்திலே வரவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்கிறார்கள். வளர்கின்ற சமயத்திலே மக்காவிலே உள்ள ஒரு பழக்கம் என்ன, அவர்களை கிராமத்து மக்களிடத்திலே கொடுத்து அங்கே வளர்க்க சொல்வார்கள். அவர்கள் பால் கொடுத்து அழகிய மொழியிலே அரபியை கற்றுக் கொடுத்து இலக்கண இலக்கிய நயத்துடன் கற்றுக் கொடுத்து அவர்களை ஒரு குறிப்பிட்ட வயது வந்தவுடன் வாங்கிக் கொள்வார்கள். இது மக்காவாசிகளின் பழக்கம். அப்படிதான் ஹஸ்ரத் ஆமினா அம்மையார் அவர்களும் ஹலிமா அம்மையார் அவர்களிடத்திலே கொடுக்கிறார்கள். சுமார் 2 வருடங்கள் ஹலிமா அம்மையார் பாதுகாத்து பராமரித்து வளர்க்கிறார்கள். அந்த 2 வருடத்தில் அந்த குடும்பம் அனுபவித்த முஅஜிசாக்கள் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குடும்பத்திற்கு வந்ததற்கு பின்னால் அந்த வீட்டிலே நறுமணம் கமல ஆரம்பித்து விட்டது. மட்டுமல்ல, அவர்களின் பிள்ளைகளில் ஒரு பெண் ஷைமா என்பவள் ஆடுகளை மேய்த்து கொண்டு பாலைவனத்திற்கு மத்தியிலே போகின்ற பொழுது, அது ஒரு கிராமப்புறம், பாலைவனம்தான், பச்சை பசல் என்று புற்கள் இருக்கவே இருக்காது. மெலிந்து எல்லா ஆடுகளும் இறக்கின்ற சமயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வீட்டிற்கு வந்தவுடன் ஆடுகள் எல்லாம் கொழு கொழுவென்று ஆகிவிட்டது. அப்போ ஊர் மக்கள் எல்லாம் முஹம்மது வந்ததற்கு பின்னால், இந்த குழந்தை வந்ததற்கு பின்னால் இந்த குடும்பத்திலே பல பரக்கத்துகள் வந்து விட்டது. அப்போ இந்த குடும்பத்தோடு சேர்த்து நம்முடைய ஆடுகளையும் அனுப்பி வைப்போம் என்பதாக ஊர் மக்கள் அனுப்பி வைக்க மீண்டும் மற்ற ஆடுகள் எல்லாம் இறந்து போய்விடுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற அந்த வீட்டின் ஆடுகள் மட்டும் கொழு கொழுவென்று வீடு திரும்புகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைப்பட்டவுடன் அந்த வீட்டின் குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கெல்லாம், அங்குள்ள ஆண்களுக்கெல்லாம் காயங்கள் தீர்கிறது என்பதை ஹலிமா அம்மையார் அவர்கள் கூறுகின்றார்கள். இதை கேள்விப்பட்டவுடன் அந்த கிராமத்து மக்களும் ஹலிமா அம்மையாரின் வீட்டை நோக்கி தங்களுடைய காயங்களை போக்குவதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை எடுத்து அந்த இடத்துல வைப்பார்கள், சுகம் பெற்று திரும்புவார்கள். அப்படி ஒரு அதிசயம் பெருமானாரின் சின்ன வயசிலிருந்தே ஆரம்பித்து விட்டது. 2 வருடம் முடிந்து விட்டது. அவர்களை பிரிய மனது இல்லாமல் மக்காவில் சென்று ஒப்படைக்க, மீண்டும் நீங்கள் அழைத்து செல்லுங்கள், இங்கே காலரா நோய் பரவுகிறது என்பதாக ஆமினா அம்மையார் சொல்கிறார்கள். சந்தோஷ மிகுதியில் மீண்டும் வருகிறார்கள். ஓரளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடப்பதற்கு பழகிவிட்டார்கள். ஷைமா என்கின்ற அந்த பெண், ஹலிமா அம்மையாருடைய மகள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து கொண்டு தூரத்திலே விளையாட செல்கிறார். ஹலிமா அம்மையார் எட்டி பார்த்து முகமது காணவில்லை என்று பதறி அடித்து கொண்டு தேடி வெளியே புறப்படுகிறார்கள். தூரத்திலே ஒரு மலைக்கு அருகிலே இருவரும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். யா உம்மா மா வஜத அஹி ஹர்லன், இவ்வளவு கடுமையான வெயிலிலும் கூட என்னுடைய இந்த சகோதரர் முகம்மதுக்கு ஒருபோதும் வெயில் மேலே படுவதே கிடையாது. நாங்களெல்லாம் வெயிலில் கருகி கொண்டிருக்கின்ற சமயத்தில் முகம்மது மிகவும் சுகமாக இருப்பார். ரஐத்து ராய்து கமாமத்தன் துலில்லு அலைஹி, நான் வீட்டிலிருந்து முகமதை அழைத்து கொண்டு வரும் பொழுதெல்லாம் அவருக்கு மேலே ஒரு மேகம் நிழல் கொடுத்து கொண்டே வந்தது. ஃபைதா வக்கஃப வக்கஃபத் வைதா சார சாரத், அவர் நடந்தால் அந்த மேகம் அவர் கூடவே நடக்கிறது நிழல் கொடுப்பதற்காக. அவர் நின்று விட்டால் அந்த மேகமும் நின்று விடுகிறது. ஹத்தா இன்தஹா இலா ஹாதல் மௌலிப், இந்த விளையாட்டு இடத்திற்கு நான் வருகின்ற வரைக்கும் முகம்மதுடைய உடம்பில் கொஞ்சம் கூட நிழலே படவில்லை என்பதாக சொல்லி காண்பிக்கிறார் ஷைமா என்கின்ற சகோதரி. கண்ணியத்திற்குரியவர்களே, வயது அவர்களுக்கு பெருக பெருக மீண்டும் அவர்களுக்கு பயம் வருகிறது, எங்கே முகமது நம்மை விட்டு பிரிந்து விடுவானோ. இருப்பினும் அது பிறரின் குழந்தை, பிரிய மனது இல்லாமல் 5வது வயதிலே ஆமினா அம்மையார் அவர்களிடத்திலே சென்று ஒப்படைக்கிறார்கள். ஆமினா அம்மையார் அவர்கள் மதினாவிற்கு சென்று தன்னுடைய சகோதரர்கள் வீட்டிலே கொஞ்ச நாள் தங்குவோம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்துச் செல்கிறார்கள். அங்கே தாருன் நாபிகா என்கின்ற இடத்தில்தான் தந்தை அப்துல்லா அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருந்தார்கள். அதை பார்க்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரே அழுகை. 6வது வயதிலே இந்த சம்பவம் நடக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மதீனாவிற்கு சென்ற அந்த ஒரு மாசத்திலே அவர்களுக்கு நடந்த நிகழ்வுகளை எல்லாம் நம்மிடத்திலே சொல்கிறார்கள். எதுக்குரு உமூரன் கானத் ஃபி மகாமிஹி தாலிக, அந்த மதீனாவிலே தங்குகின்ற ஒரு மாதத்தில் நடந்த விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்து பார்த்து சொல்கிறார்கள். வ நதர இலா தார், ஒரு வீட்டை பார்க்கிறார்கள். ஃபகால ஹாஹுனா நசலத் பி உம்மி, இந்த தாரு நாபிகா என்கின்ற இந்த வீட்டில்தான் என்னுடைய அம்மா என்னை தங்க வைத்தார்கள். வ அஹ்சன்துல் அவும ஃபி பிஅரி பனி அதி இப்னு நஜ்ஜார், இந்த அதி இப்னு நஜ்ஜார் என்பவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மாமா, ஆமினா அம்மையார் அவர்களின் சகோதரர். அவங்க வீட்டில் ஒரு கிணறு இருந்துச்சு, அந்த கிணறுல நான் கப்பல் விட்டு விளாண்டேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. வ அஹ்சன்துல் அவும், அந்த கப்பல் மிக அழகாக நான் செய்வேன் என்பதாக சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மட்டுமல்ல, தொட்டிலிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற சமயத்திலே மக்காவிலே ஒரு சம்பவம் நடக்கிறது. அங்கே அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்து, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களை நான் சின்ன வயசில் பார்த்துருக்கிறேன், நீங்கள் தொட்டிலில் இருக்கின்ற பொழுது கை அசைப்பீர்கள், கை அசைவிற்கு ஏற்றாற்போல் வானத்தில் நிலாவும் அசைந்து கொண்டே இருந்தது. இது யாரும் பார்த்தார்களா என்று தெரியவில்லை, ஆனால் நான் பார்த்தேன். இப்போது அதற்கான விளக்கத்தை சொல்லுங்களேன் என்பதாக கேட்கின்ற பொழுது அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு அந்த நிலா விளையாட்டு காண்பிக்கும். இன்னி குன்து ஹத்திசுஹு வ யுஹத்திசுனி, நான் அந்த நிலாவிடத்திலே பேசுவேன், அந்த நிலாவும் என்னிடத்தில் பேசும். வ யுல்ஹீனி அனில் புகா, நான் அழுதால் என் அழுகையை அது போக்கிவிடும், விளையாட்டு காண்பிக்கும். வ அஸ்மாஉ வஜபத்துஹு ஹீன யஸ்ஜுது தஹ்த ஷம்ஸ் தஹ்தல் அர்ஷ், அல்லாவின் அர்ஷுக்கு கீழே சென்று அது சஜிதா செய்வதை கூட, அந்த சப்தத்தை கூட சிறு வயதிலே நான் தொட்டிலில் இருக்கும்போது கேட்டுள்ளேன். அந்த நிலா எனக்கு விளையாட்டு காண்பிக்கும் என்பதாக சொல்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்னு அசாக்கிர் என்கிற நூலிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்படி பிறப்பின் முதல் அவர்கள் 40வது வயதை அடைகின்ற வரைக்கும் ஒரு சாதாரண மனிதரை போன்று அவர்கள் இல்லை.
அவர்கள் எதுக்கு சிறு வயதிலே இதய சுத்திகரிப்பு நடந்தது? சிறு வயதிலே பிள்ளைகள் செய்கின்ற எந்த ஒரு காரியத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யவில்லை. தங்களுடைய தொடையை கூட சின்ன வயசில் அவர்கள் காட்டியது கிடையாது. நிர்வாணமாக அவர்கள் இருந்தது கிடையாது, யாரும் பார்த்ததில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதிலே பொய் பேசியது கிடையாது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பிற பிள்ளைகளைப் போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிடையாது. 7வது வயது ஆகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்துல் முத்தலிப் அவர்கள் ஒரு மருத்துவரை பார்க்க அழைத்துச் செல்கிறார்கள். இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கண் வலி ஏற்படுகிறது. மக்காவில் எவ்வளவோ அவர்கள் மருத்துவ சிகிச்சை பார்த்தும் எந்த பலனும் அளிக்கவில்லை. எனவே உக்கால் என்கின்ற ஒரு இடத்திலே ஒரு மருத்துவர் இருக்கிறார், அவரிடத்திலே முகமதை அழைத்துச் செல்லுங்கள் என்பதாக மக்காவாசிகள் சொல்ல இவர்கள் அழைத்து செல்கிறார்கள். அந்த மருத்துவரின் கதவை தட்ட தட்ட அவர்கள் திறக்கவே இல்லை, கண்டு கொள்ளாமல் உள்ளேயே இருக்கிறார். சரி, திரும்புவோம் என்பதாக மீண்டும் அப்துல் முத்தலிப் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை பிடித்து அழைத்துகின்ற சமயத்திலே வீடு நடுங்க ஆரம்பிக்கிறது. உடனே அந்த மருத்துவர் ஓடோடி வருகிறார். வந்து, இன்னஹாதல் குலாம் நபியு ஹாதியில் உம்மா, இந்த குழந்தையை காக்க வைத்ததற்கு மன்னிக்கவும், இவர் இந்த உம்மத்தின் மிகப்பெரிய ஒரு நபி. வலௌலம் அஹ்ருஜ் இலைக்க லஹர்ர அலைய தைரி, நான் மட்டும் வெளியே வராமல் இருந்திருந்தால் என் வீடு என் மீது விழுந்திருக்கும், நான் நொறுங்கி போயிருப்பேன். வஹ்ஃபதுஹு லா யக்துலுஹு பஅது அஹ்லில் கிதாப், பாதுகாப்பாக இவரை பார்த்து கொள்ளுங்கள், இவர் சாதாரண மனிதன் கிடையாது, சில வேதக்காரர்கள் இவரை கொல்வதற்கு திட்டமிட்டுள்ளார்கள், எனவே இவரை பாதுகாப்பாக நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்பதாக 7ஆம் வயதிலே இந்த விஷயத்தை அந்த மருத்துவர் சொல்லி காண்பிக்கிறார். அதிலிருந்து அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு பாசம் மீண்டும் அவருக்கு மிகைக்கிறது. தன் பிள்ளைகளை விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவின் நிழலிலே அமர வைப்பார்கள். மக்காவின் தலைவராக இருக்கின்ற அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு ஒரு விரிப்பு அங்கே விரிக்கப்பட்டிருக்கும். அதிலே தன் சொந்த பிள்ளைகள் கூட அமர மாட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தால் அழகாக அந்த விரிப்பில் ஏறி உட்காந்துருவாங்க. இங்கே அப்துல் முத்தலிப் அவங்க தரையில் உட்காந்துருவாங்க. அவங்க பிள்ளைகள் எல்லாம் அவர்களை தடுக்க நினைக்கின்ற பொழுது முகம்மதை விட்டுவர்கள், இன்னலஹு ஷஅனுன், அவருக்கென்று ஒரு தனி அந்தஸ்து இருக்கிறது, நான் இங்கே அமர்ந்து கொள்கிறேன், முகமது என்னுடைய இடத்திலே அமர்ந்து கொள்ளட்டும் என்பதாக அந்த இடத்திலே தன் பாசத்தை பொழிவார்கள். 8ஆம் வயதிலே தாதாவும் வஃபாத் ஆகிறார்கள். உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள், ரஐத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமைதின், அப்துல் முத்தலிப் அவர்கள் வஃபாத் ஆகின்ற சமயத்தில் முகமதை நான் பார்த்தேன், முகமது அங்கே அழுது கொண்டிருந்தார். ஹல்ஃப சரீரி அப்துல் முத்தலிப் வஹுவ இப்னு சமானி சினீன், 8 வயதுதான் அப்போது முகமது நபிக்கு ஆகியிருந்தது. 8 வயதிலே தாதாவை இறந்து விட்டார்கள். கட்டிலுக்கு பின்னால் முகமது அழுது கொண்டிருந்தார். இதை நான் பார்த்தேன் என்பதாக சொல்வார்கள் உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். சிறு வயதிலேயே நெருங்கிய உறவுகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இழந்து விட்டார்கள். வயிற்றில் இருக்கும்போது தந்தை இறந்து விட்டார்கள்.
6வது வயது ஆகின்ற பொழுது தாயும் இறந்து விட்டார்கள். இப்போது 8வது வயதிலே தனக்கு தன் மீது பாசம் பொழிந்த அப்துல் முத்தலிப் தாதா அவர்களையும் இழந்து விட்டார்கள். அதற்கு பிறகு அபூ தாலிப் அவர்கள் பாதுகாத்து பராமரித்து வளர்க்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கடைசி நுபுவத் வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் அபூ தாலிப் அவர்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜும்மாக்கிலே இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் நிறைய தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாற்றை தெரிந்து கொள்வதன் மூலமாக நம்முடைய ஈமானை அதிகரிக்கச் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.